இந்த மாணவர்களுக்காக தான் நம்ம அந்த சேனலே ஆரம்பித்தோம். ஸோ இதில் வந்து நம்ம டைரக்ட் எக்ஸ்பென்சஸ், இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ், எப்படி அக்கௌண்ட்ஸ் போடணும், எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணணும், இதெல்லாம் தான் நம்ம இதில் பார்த்துட்டு வந்தோம். ஆரம்பத்தில் நம்ம அந்த சேனலில் நிறைய இதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ சில காரணங்களால் அதில் தொடர்ந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ அப்பப்போ நம்ம வந்து இந்த லைவ் ப்ரோக்ராம் போடலாம், உங்களுடன் சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். நம்ம இதில் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த JayamAccounts யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் பற்றி அந்த வீடியோ எப்போவே போட்டிருக்கோம். அதுக்கு ரீசெண்டாக வரைக்கும் நமக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த plus one plus plus one plus two commerce student students plus B Com படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய இந்த அக்கௌண்டிங் இந்த சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா டைரக்ட் எக்ஸ்பென்சஸ், இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ், இந்த அக்கௌண்ட்ஸை பற்றியான ஒரு ஜென்ரலான ஒரு